மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாலில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவிக்கு வந்ததிலிருந்தும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தும் சரி, பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு பொய்யான ஒரு பிம்பம், ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வந்து பரப்பப்பட்டு வருகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு நடந்து வந்து கொண்டிருக்குது. எப்போவுமே இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவிக்கு பதவி ஏற்றதிலிருந்து இன்றைக்கி தேர்ட் டேர்ம் வந்து பதவியில் உட்காந்துருக்கிறாரு. இல்லை அதுக்கு முன்னாடி குஜராத்தில் அவர் பதவியில் கட ஒரு நாலு முறையாக வந்து பதவியில் இருந்தார். கண்டினியூஸாக பிரைம் மினிஸ்டராக வந்து பதவியில் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருட காலங்கள காலங்களாக பதவியில் பதவியில் வந்து நமது பாரத பிர பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பதவி வகிச்சுட்டு வராரு, முதல்வராகவும் பிரதமராகவும். இது third term as a prime minister. இந்த ஒரு பொய்யான குற்றச்சாட்டு பரப்பப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் எதிரானது பாரதிய ஜனதா கட்சி என்று. ஆனால் அதில் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி இல்லை, தீவிரவாதத்துக்கு எதிரான கட்சி தானே தவிர, ஊழலுக்கு எதிரான கட்சி தானே தவிர, அதே மாதிரி ரவுடிசத்துக்கு எதிரான கட்சி தானே கட்சி தான் இந்த நமது பாரதிய ஜனதா கட்சி என்பது தான் உண்மையை தவிர, இஸ்லாமிய மக்களுக்காக மக்களுக்கு எதிரான கட்சியோ இல்லை மக்களுக்கு எதிரான கட்சியோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு குஜராத்தில். மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட்டு, நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட்டில் நூற்றி ஐம்பத்தாறு சீட்டு வந்து பிஜேபி வந்து ஜெயிச்சிருச்சு. ஆம் ஆத்மி அஞ்சு சீட்டு, காங்கிரஸ் வந்து பதினேழு சீட்டில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்குது. இது இன்னும் வந்து சில கட்சிகள், அதாவது பகுஜன் சமாஜ்வாதி பாதி பார்ட்டி வந்து ஒரு ஒரே ஒரு சீட்டில் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து சுயேட்சை வந்து ஒரு ஒரு மூணு சீட்டில் நம்ம ஜெயிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குஜராத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறில் சீட்டில் ஜெயித்த நமது பாரதிய ஜனதா கட்சி அங்கே கிட்டத்தட்ட முப்பது ஏரியா வந்து தொகுதி வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்கள் அதிகமான வாழும் கம்மி ஏரியா, அதாவது தொகுதி முப்பது தொகுதி. அந்த முப்பது தொகுதியில் இருபத்தி மூணு தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்பிக்கையோடு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். கடந்த அஞ்சு முறை வந்து பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஆட்சி ஆண்டிருக்கு. அவங்களுக்கு முஸ்லாமிய மக்களுக்கு இந்து மக்களுக்கு என்ன போகுதோ அதே மாதிரி இஸ்லாமிய மக்களுக்கும் அரசாங்கத்தினுடைய சலுகைகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் உண்மை. அப்போ முப்பது தொகுதியில் அது பெரும்பான்மையாக வாழும் கூடிய இஸ்லாமியர்களும் வாக்களித்து தங்களுடைய வாக்கை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அளித்து ஜெயிக்க வை வைத்திருக்கிறாங்க என்பதுதான் பொருள். ஸோ இந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து மக்கள் அனைவரும் நம்பாதீங்க. மோடி என்றைக்குமே வந்து எல்லா மக்களுக்கும் உரிய ஒரு தலைவர் தானே தவிர ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கான தலைவரோ இது குறிப்பிட்ட இனத்துக்கான தலைவரோ கிடையவே கிடையாது. இன்றைக்கும் அவர் வந்து உலகத் தலைவராகத்தான் அறியப்பட்டு கொண்டிருக்கிறார். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். பட் அவருடைய அதிகாரம் இந்தியாவுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. ஆனால் உலக லெவலில் வந்து அவர் ஒரு விஸ்வகுருங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்து வரும் காலங்களில் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த ஒரு விஸ்வகுருவாக உருவெடுப்பார். ப இன்னும் பிஓகே மற்றும் சில தேசங்களை வந்து இந்தியாவுடைய இணைப்பார் என்பதை நான் உங்கள் தங்க மக்களுக்கு சொல்லிக்கொண்டு வரும் வரும் எலெக்ஷனில், அதாவது தேர்தலில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசுக்கு, கட்சிக்கு உங்களுடைய வாக்கை செலுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.